Top News.
தேர்தல் நடைபெற உள்ள ஆர்கே நகர் தொகுதியில் சசிகலாவின் அக்கால் மகன் TTV Dinakaran போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆர்கே நகர் தொகுதி இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று முதல்வரானார். உடல் நல குறைவு காரணமாக செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி டிசம்பர் 5ஆம் தேதியன்று மரணமடைந்தார். இதனை அடுத்து இந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. ஆர்கே நகர் தொகுதிக்கு எப்போது இடைத்தேர்தல் நடைபெறும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் ஏப்ரல் 12ஆம் தேதியன்று வாக்குப்பதிவு நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதிமுக 3 பிரிவாக பிரிந்துள்ளது. சசிகலா அணி, ஓபிஎஸ் அணி, தீபா என அதிமுக தொண்டர்கள் 3 பிரிவாக உள்ளனர். கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஜெயலலிதா போட்டியிட்டார். அப்போது முதலே ஆர்கே நகர் VIP அந்தஸ்து பெற்ற தொகுதியானது. 2016 சட்டசபை தேர்தலின் போதும் ஜெயலலிதா மீண்டும் போட்டியிட்டார். வெற்றி பெற்று முதல்வரானார் ஜெயலலிதா. 8 மாதம் மட்டுமே அந்த தொகுதியின் உறுப்பினராக இருந்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு மீண்டும் இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. சட்டசபை தேர்தல் நடந்து ஓராண்டிற்குள் ஆர்கே நகர் இடைத்தேர்தலை சந்திக்க உள்ளது. இந்த நிலையில் அதிமுகவில் சசி அணியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆர்கே நகரில் அதிமுக சசி அணியின் சார்பாக வேட்பாளராக சசிகலாவின் அக்கால் மகன் TTV Dinakaran போட்டியிடக்கூடும் என்று கடந்த சில வாரங்களுக்கு முன்பாகவே பேசப்பட்டது. சசிகலா சிறை சென்றதை அடுத்து அதிமுகவை வழி நடத்தி வருகிறார் TTV Dinakaran. அவருக்கு கட்சியினர் மத்தியில் எந்த மாதிரியான வரவேற்பு உள்ளது என்பது இந்த இடைத்தேர்தலில் வெளிப்படும். ஆர்கே நகர் வேட்பாளர் பற்றிய கேள்விகளுக்கு பதிலளித்த தினகரன் கட்சி ஆலோசனைக்கு பிறகு வேட்பாளர் யார் என்று அறிவிப்போம் என கூறினார். வேட்பாளராக டிடிவி தினகரனை அறிவித்தால் அவருக்கு வரவேற்பு எப்படி இருக்கும், ஆர்கே நகரில் அவரால் வெற்றி பெற முடியுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஏற்கனவே ஓபிஎஸ் ஒரு பக்கம் பலம் வாய்ந்த வேட்பாளரை அறிவிக்க உள்ளார். தீபாவும் போட்டியிடப் போவதாக கூறியுள்ள நிலையில் அதிமுக தொண்டர்களின் ஆதரவு யாருக்கு கிடைக்கும் என்பதே இப்போதைய கேள்வி. TTV Dinakaran கடந்த 1999ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரை பெரியகுளம் தொகுதி எம்பியாக இருந்தார். 2004ஆம் ஆண்டு பெரியகுளம் எம்பி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இதனால் 2014ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கினார். 2011ஆம் ஆண்டு சசிகலா உள்பட குடும்ப உறுப்பினர்களை கட்சியில் இருந்து ஜெயலலிதா நீக்கும் போது தினகரனும் நீக்கப்பட்டார். ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு சசிகலா இப்போது தினகரனை கட்சியில் சேர்த்து துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கியுள்ளார். அடுத்த முதல்வர் தினகரன் என்ற கோஷம் இப்போதே ஒலிக்க தொடங்கிவிட்டது. ஒருவேளை ஆர்கே நகரில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் முதல்வராக முன்னிறுத்தப்படுவாரா என்று எதிர்பார்ப்பும் உருவாகியுள்ளது. ஆர்கே நகரில் தினகரன் தாராளமாக போட்டியிடட்டும். யாருக்கு வெற்றியை பரிசளிப்பது என்பதை ஆர்கே நகர் தொகுதி மக்கள் முடிவு செய்யட்டும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.